எவ்வளோ நாள் சளி நெஞ்சிலேயே கட்டியிருந்தாலும் சரி, அதாவது 10 நாளைக்கு மேலேயும் சளி வந்து ரொம்ப இறுக்கமாக நெஞ்சிலே கட்டியிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அதை எப்படி சுலபமாக கரைச்சி வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு அருமையான கஷாயம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த கஷாயம் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். தலையில் நீர் கோத்து இருந்தாலும் இருமல் இருந்தாலும் இதை குடித்து சரி செய்யலாம். இதை செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 5 கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்காங்க. அதை கழுவிட்டு சேர்த்துக்கிறலாங்க. கூடவே 8 மிளகு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு பூண்டு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்து விட்டுறலாங்க. இது எல்லாமே சேர்த்து ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை சேர்த்துட்டு கூடவே ஒரு கிளாஸ் தண்ணீர் வந்து சேர்த்துக்கிறலாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விடலாம். கடைசியாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்கட்டும். ஃபைனலாக வடிகட்டிட்டு 2 ஸ்பூன் வந்து தேன் சேர்த்து விட்டு கலந்து எடுத்துருக்கேங்க. பெரியவங்க நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா 1 மணி நேரம் கழித்து இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. குழந்தைங்களுக்கு எப்படி கஷாயம் ரெடி பண்ணுறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க.